நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் வேண்டாம், ஏன்னா நிறைய நபர்களுக்கு எம்டி சார் வீடியோ மட்டுமே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டே வரல அப்படின்ற மாதிரி காலையில் 5 மணிலேருந்தே நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து நிறைய நபர்கள்கிட்ட சில விஷயங்கள் சொல்லி அவங்க செஞ்சு பார்த்ததில் என்ன அப்படின்னா, அந்த எம்டி சார் வீடியோ வரும்போது வீடியோவோட ரைட் சைடு சென்டரில் டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன், ஃபார்வர்டு பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு அதில் உங்களுக்கு வீடியோ பார்த்து முடித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்கும். அதை ஓகே கொடுத்துட்டு உள்ளுக்குள்ளார போய் பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றது வரும். இந்த மாதிரி செய்கிறது முற்றிலும் தவறான விஷயம். இதை வந்து நம்ம நிறுவனத்தினுடைய பார்வைக்கு கொண்டு போவோம். இருந்தாலும் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வரலன்னா எனக்கு டைம் கிடைக்கல, நான் இப்போ தான் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நிறைய நபர்கள்கிட்ட சொல்லி அதை ட்ரை பண்ணி பார்த்ததில் எல்லாருக்குமே அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்குது. ஒரு முறை பண்ணி எனக்கு வரல அப்படின்றவங்களும் 4-5 முறை ட்ரை பண்ணி பார்த்தா வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா காலையிலேருந்து இது வரைக்கும் ஃபோன் அட்டன் பண்ணுறதாவே வேலையாக இருக்கேன். அதனால் யாருக்கெல்லாம் எம்டி சார் வீடியோ மட்டும் வருது அவங்க அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளார போய் பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்டு கண்டிப்பாக வரும். இது வந்து ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் தான் தவிர நம்ம ரெகுலராக பண்ணக்கூடாது. அதனால் இந்த மாதிரி பண்ணால் வருது சார், எப்படி என்ன பிரச்சனை, நேற்று நடந்த அப்டேட்டில் ஏதாச்சும் சாஃப்ட்வேர் பிரச்சனை அப்படின்றத நிறுவனத்துக்கிட்ட சொல்லி அதை கூடிய விரைவில் சரி பண்ணிடலாம். அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். இந்த முறையை ஃபாலோ பண்ணி எல்லோரும் வீடியோ பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த முறையை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு அவங்க உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள், எனக்கு வீடியோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் நம்ம அடுத்த விஷயத்தை நம்ம நிறுவனத்துக்கிட்ட கொண்டு போய் கேட்க முடியும் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.